ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். முன்னுயிர்கால் இங்கே மணவாள மாமுனிவன் பொன்னடியாம் செங்கமலப் போதுகளை உன்னிச் சிரத்தாலே தீண்டல் மாணவனும் நம்மை கரத்தாலே தீண்டல் கடன். திருநாராயணபுரத்திலே மணவாள மாமுனிகள் சன்னதியிலே நாம் எல்லாரும் இப்பொழுது கூடியிருக்கிறோம். இன்றைய தினம் ஒரு அற்புதமான யாத்திரையாக இது நமக்கு அமைந்திருக்கிறது. எம்பெருமானை, பிராட்டியை, எம்பெருமானாரை மங்களாசாசனம் பண்ணக்கூடிய பாக்கியம் நமக்கு கிடைத்தது. இப்பொழுது மாமுனிகளை மங்களாசாசனம் செய்துவிட்டு தினப்படி நம்முடைய அனுஷ்டானங்களை எப்படி வைத்திருக்க வேண்டும் என்பதை நேரடியாக பார்த்து தெரிந்து கொண்டு அதை பழகிக்கொள்வதற்காகத்தான் இந்த யாத்திரையை நாம் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதிலே காலையிலே கல்யாணி புஷ்கரணியிலே தீர்த்தமாடக்கூடிய பாக்கியமும், அடுத்தது அங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் சந்நிதியிலே திருவாராதனம் பண்ணக்கூடிய பாக்கியமும் நமக்கு கிடைத்தது. நம்முடைய அனுஷ்டானங்கள் எப்படி இருக்கணும் என்பதை நாம் பார்க்கணும்னா, எறும்பியப்பா மணவாள மாமுனிகள் விஷயமாக வரவரமுனி தினச்சரியா என்று ஒரு அற்புதமான கிரந்தத்தை அருளியுள்ளார். இது பூர்வ தினச்சரியை, உத்தர தினச்சரியன்னு ரெண்டு பகுதியாக இருக்கும். இதிலே மணவாள மாமுனிகள் தன்னுடைய நாளை எப்படி போக்குகிறார் என்பதை எறும்பியப்பா எடுத்து அற்புதமாக காட்டியுள்ளார். நம்முடைய நாள் முழுக்க எம்பெருமான் விஷயமாகவும் எம்பெருமானார் விஷயமாகவும் இருக்க வேணும் என்பதை மாமுனிகள் தன்னுடைய அனுஷ்டானத்திலே காட்டிக் கொடுக்கிறார். அதை அப்படியே எறும்பியப்பா நமக்கு ஏடுபடுத்தி வைத்திருக்கிறார். அவர் எப்படி தன்னுடைய நாளை போக்குகிறார் என்பதை. வாழ்களாகிய நாள்கள் அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் சொல்லுகிறார். வாழ்களாகிய நாள்கள்னா இந்த நாள் ரம்பத்தை போல அறுக்கிறது தான் நம்மை, நம்முடைய ஆயுசைன்னு சொல்லுவார். வியாக்கியானத்தில் பெரியவாச்சாம்பிள்ளை இது ரொம்ப அழகாக எடுத்து காட்டுறார். அதாவது இந்த உலக விஷயத்தில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு இந்த அனுபவம் நமக்கு குறைவாகத்தானே கிடைக்கிறது அப்படின்னு வருத்தப்பட்டுட்டு அவர்களுக்கு இந்த நாள் வாழை போல அறுக்கிறது, ஒரு ஒரு நாள் குறைய குறைய நமக்கு அனுபவம் குறைஞ்சிட்டே இருக்கு அப்படின்னு அவர்களுக்கு அந்த கஷ்டம். முமுட்சுக்களாக இருப்பவர்களுக்கு எம்பெருமானுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய நாள் என்ன வரலையே, ஒரு நாள் கைங்கரியம் பண்ணக்கூடிய நாள் இப்போ நமக்கு போயிடுத்தே வீணா அப்படின்னு முமுட்சுக்களுக்கு ஒரு ஒரு நாள் கழிய கழிய அவர்களுக்கு அப்படிப்பட்ட வருத்தம். ஆக மொத்தம் இந்த நாள்கள் எல்லாம் வாழ்களா இருக்கு அப்படின்னு திருமழிசை ஆழ்வார் காட்டுறார். ஆனாலும் ஒரு ஆச்சாரியனுடைய அனுகிரகம், பூர்வாச்சாரியர்களுடைய அனுஷ்டானங்களை நாம் புரிந்து கொண்டு அவர்கள் காட்டிய வழியிலே நாம் நடந்தோம் என்றால் ஓரளவுக்கு நாம் பகவத் பாகவத் ஆச்சாரிய விஷயங்களிலே ஈடுபட்டு நம்முடைய நாளை கழிக்கலாம். அதிலே முக்கியமாக நாம் காலையிலே எழுந்திருப்பதிலிருந்து அந்தந்த வர்ணத்துக்கு அந்தந்த ஆசிரமத்துக்கு ஏற்ற நித்திய கர்மானுஷ்டானங்களை முதலிலே பண்ண வேணும். அதற்கு பிறகு எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ண வேணும். அதற்கு பிறகு நாம் பகவத் பாகவத விஷயங்களான கிரந்தங்களிலே ஈடுபட வேணும். அதற்கு பிறகு நாம் கைங்கரியங்கள் பண்ண வேணும். இப்படித்தான் நம்முடைய நாளானது அமைந்திருக்க வேணும். அது நமக்கு எங்கிருந்து தெரியுதுன்னா மணவாள மாமுனிகளுடைய அனுஷ்டானத்திலிருந்து நமக்கு தெரிகிறது. திருவரங்கம் பெரிய கோயிலிலே தான் இருந்த திருமடத்திலே மாமுனிகள் எழுந்தருளியிருந்த காலத்திலே எப்படி அதிகாலையிலே எழுந்திருந்து குரு பரம்பரா தியானம், துவயமகாமந்திரத்தை தியானம் பண்ணுவது, ஆழ்வார்கள் ஆச்சாரியர்களுடைய வைபவங்களை நினைத்து பார்ப்பது, அதற்கு பிறகு தன்னுடைய நித்திய கர்மானுஷ்டானங்களை பண்ணுவது, அதற்கு பிறகு எம்பெருமானுக்கு விஸ்வரூபம் தன்னுடைய மடத்திலே பண்ணுவது, இதையெல்லாம் பண்ணிவிட்டு அங்கிருந்து புறப்பட்டு பெரிய பெருமாள் பெரிய பிராட்டியார் எம்பெருமானாருக்கு மங்களாசாசனம் பண்ணுவதற்கு பெரிய கோயிலுக்கு எழுந்தருள்வது. அப்படி அந்த பெரிய கோயிலுக்கு எழுந்தருளி திரும்பவும் மடத்துக்கு வந்து திருவாராதனம் விமரிசையாக திருவாராதனத்தை எம்பெருமானுக்கும் எம்பெருமானாருக்கும் செய்வது. அதற்கு பிறகு கிரந்த காலக்ஷேபங்களை பண்ணுவது, ததியாராதனம் பண்ணுவது. அதற்கு பிறகு மாலை வேளையிலே திரும்பவும் எம்பெருமானுக்கு திருவாராதனம் பண்ணி அங்கே இஷ்டமான கோஷ்டியோட நல்ல ஒரு அடியார்கள் குழாத்திலே அற்புதமான விஷயங்களை பகிர்ந்து கொள்வது. இப்படியே தன்னுடைய பொழுதை கழிக்கிறார் என்று எறும்பியப்பா எடுத்து காட்டுகிறார். அதே போல இரவிலே உறக்கம் என்று கூட சொல்லுவதில்லை, இரவிலே யோகத்திலே இருப்பார்கள் என்றுதான் சொல்லுவார்கள். அப்பொழுதும் எம்பெருமானையும் எம்பெருமானாரையுமே மாமுனிகள் தியானித்துக் கொண்டிருப்பார் என்பதை எடுத்து காட்டுகிறார். மதிய வேளையிலும் கூட ததியாராதனம் ஆன பிறகு தியானத்திலே அமர்ந்து யதிராஜ விம்சதியை நன்றாக அனுசந்தித்து அதில் இருக்கக்கூடிய அர்த்த விசேஷங்களை நன்றாக எடுத்து காட்டுவார் என்று இப்படி மணவாள மாமுனிகளுடைய அந்த நாளானது எவ்வளவு ஆச்சரியமாக எம்பெருமான் விஷயத்திலையும் எம்பெருமானார் விஷயத்திலேயுமே போக்கப்படுகிறது என்பதை எறும்பியப்பா அற்புதமாக எடுத்து காட்டுகிறார். அப்படி எம்பெருமானார் விஷயமாக மாமுனிகள் ஈடுபட்டிருக்கும் பொழுதும் எம்பெருமான் விஷயமாக மாமுனிகள் ஈடுபட்டிருக்கும் பொழுதும் அதையெல்லாம் கூடவே இருந்து எறும்பியப்பா அந்த மாமுனிகளையே சேவித்துக் கொண்டு தன்னுடைய பொழுதை போக்குவார். அது எறும்பியப்பாவுடைய உயர்ந்த நிஷ்டை. மாமுனிகளே எல்லாம் என்று இருந்து எம்பெருமானாரை மாமுனிகள் மங்களாசாசனம் செய்ய, அந்த மாமுனிகளை இவர் எப்பொழுதும் மங்களாசாசனம் பண்ணிக்கொண்டே இருப்பார். இது நாம் வடுக நம்பியுடைய சரித்திரத்தையும் பார்க்கிறோம். எம்பெருமானார் பெரிய கோயிலுக்கு சென்று மங்களாசாசனம் பண்ணும் பொழுது வடுக நம்பி எம்பெருமானாரையே சேவித்துக் கொண்டிருப்பார். அவர் கூப்பிட்டு சொல்லுவாராம், இந்த பெரிய பெருமாள் இருக்கார், இந்த பெரிய பிராட்டியார் இருக்கார், இப்படி அவர்களெல்லாம் சேவிக்க வேண்டாமா என்று வடுக நம்பியை சொல்ல, வடுக நம்பி அல்ல உங்க பெருமாள் நீங்க சேவிச்சுக்கோங்க, எங்க பெருமாள் நாங்க சேவிச்சுக்கிறோம் என்று சொல்லிவிடுவாராம். அப்படி ஆச்சாரிய நிஷ்டையிலே உயர்ந்து வடுக நம்பி போன்றவர். அதனால்தான் மணவாள மாமுனிகள் தன்னுடைய ஆர்த்தி பிரபந்தத்திலே தனக்கு வடுக நம்பியுடைய நிலை வேணும் என்று பிரார்த்திக்கிறார். அந்த உயர்ந்த நிஷ்டையிலே இருந்தார். எனக்கு பிரதம பருவ நிஷ்டையை விட சர்ம பருவ நிஷ்டையிலே தான் ஈடுபாடு என்று மணவாள மாமுனிகள் மிகவும் விரும்பி அதையே பிரார்த்திக்கிறார். எம்பெருமானாரிடத்திலே பிரார்த்திக்கிறார். தேவரிடத்திலே இருக்கக்கூடிய அந்த நிஷ்டை அடியனுக்கு தேவரிடத்திலே அந்த பிரதிபத்தி ஏற்பட வேண்டும் என்றால் அதையும் தேவரீரே தான் அருள வேண்டும் என்று அவரிடத்திலே பிரார்த்திக்கிறார். அப்படிப்பட்ட மணவாள மாமுனிகளுடைய சந்நிதியிலே இன்றைய தினம் நாம் மேலே இங்கே ஸ்ரீனிவாச பெருமாள் சந்நிதிக்கு சென்று இன்னும் நிறைய விஷயங்களை பற்றி பேச போகிறோம். ஆனால் இன்னைக்கு நாம் பேசுறது எல்லாமே நம்முடைய அனுஷ்டானங்கள், நம்முடைய இந்த நன்னடத்தையானது நம்முடைய சம்பிரதாயத்தில் எப்படி இருக்க வேண்டும், அதை ஒட்டியே நம்முடைய உபன்யாசங்களும் சரி, இங்கே இருக்கக்கூடிய இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சிகள் எல்லாமே அதை ஒட்டியே நாம் அனுபவிக்கப் போகிறோம்.
கை வலிக்குதா?
அதுக்கு மணவாள மாமுனிகளுடைய திருவுள்ளத்தினாலே நமக்கு இங்கே வைத்து அதை தொடங்கக்கூடிய பாக்கியம் கிடைச்சது. நம்ம முதல்ல நினைத்து கொண்டு ஏற்பாடு பண்ணியிருந்தோம்னா அங்கே வச்சுதான் பண்ணலாம் அப்படிதான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனால் நமக்கு அந்த சமயம் அமையாததுனாலே எம்பெருமானை மங்களாசாசனம் பண்ண பிறகு இங்கே வந்து நாம் இருந்ததுனாலே இந்த மாமுனிகள் சன்னதியிலே நமக்கு ஆரம்பிக்கணும்னு அவருடைய திருவுள்ளம் அது நமக்கு பிராப்தமானது. மேலே நாம் இன்னும் நிறைய விஷயங்களை அங்கே சென்று அனுபவிக்கலாம். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம், ஜீயர் திருவடிகளே சரணம். எங்கே வந்திருக்கக்கூடிய கோஷ்டியாருக்கும் அடியனுடைய கிருத்தஜத்தை. ரொம்ப அழகாக நமக்கு இன்னைக்கு இந்த வைபவமானது நடந்து வருகிறது. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 3 மணி நேரம் நமக்கு இருக்கு. அந்த 3 மணி நேரத்தை எவ்வளோ பிரயோஜனமா பிரயோஜனமா.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
கோயில் KOYIL என்னும் ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலிருந்தோ ஆப்பிள் ஆப் ஸ்டோரிலிருந்தோ டவுன்லோட் செய்து இது போன்ற சம்பிரதாய விஷயங்களை கேட்டு மகிழலாம். எங்கள் வலைத்தளம் koyil.org, koyil.org.